இந்த மரம் அரச மரம், மரங்களின் அரசர் என்று அழைக்கப்படுகிறது. மிக உயர்ந்த பட்டமான பாரத ரத்னா பட்டம் அரச இலையை கொண்டுள்ளது. இந்த மரம் அதிகமான ஆக்சிஜனை வெளியிடும். முப்பது மீட்டர் உயரம் வரை வளரக்கூடியது. அடிமரத்தின் விட்டம் மூணு மீட்டர் வரை இருக்கக்கூடும். புத்தர் ஞானம் பெற்ற மரமாகவும் இது கருதப்படுகிறது. இதன் இலைகளெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்குறோம். ரொம்ப பச்சை பசையாக ரொம்ப அழகாகவும் சூப்பராகவும் இருக்கிறது. இவற்றை அதிகமாக நம்ம நட்டு வளர்த்து நம்முடைய எதிர்கால சந்ததியை சுத்தமான காற்றையும் கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறோம். இந்த மாதிரி மரத்தை அதிகமாக நடுங்க.